இப்போ நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வெப்பம் அப்படிங்கிறது ரொம்ப அளவுக்கு அதிகமாக போய்கிட்டு இருக்குது. சொல்லப்போனால் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே நூறு டிகிரியை தாண்டிடுச்சு அப்படின்னு சொல்லணும். சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து டிகிரி வந்து ரீச் பண்ணி போய்கிட்டு இருக்குது. நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் இல்லைங்க, வெளி இந்தியாவில் நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெப்ப அலைகள் வந்து வீசிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதனால நம்ம கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சில இடத்துல ரெட் அலர்ட் கூட கொடுத்துட்டாங்க. அதாவது மக்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு பகல் நேரத்தில் வெளியே வர வேணாம் அப்படின்னு சொல்லி, ஏன்னா வெப்ப அலை அப்படிங்கிறது ரொம்ப அளவுக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து எச்சரிச்சிருக்காங்க. இந்த மாதிரி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா மழை வருது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதிரி red alert, orange alert, yellow அலர்ட்லாம் கேட்போம். ஆனால் இப்போ வெயிலுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அலர்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு தகுந்த மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா மழை அப்படிங்கிறது சுத்தமாக பெய்யாமையே போயிருக்கு அப்படின்னே சொல்லணும். ஏன் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அதாவது இந்த சம்மர் டைமில் இந்த மாதிரி வெயில் அப்படிங்கிறது எப்பயுமே அடிக்கிறது தான். ஆனால் என்னதான் வெயில் அடித்தாலும் அப்பப்போ வந்து பார்த்தீங்கன்னா மழை வந்து நம்மளை வந்து சில் பண்ணிடும். ஆனால் இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக மழை அப்படிங்கிறது சுத்தமாகவே இல்லாமல் போயிருச்சு அப்படின்னே சொல்லணும். அதனால இதுக்கெல்லாம் காரணம் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே அதாவது இயற்கை தான் காரணமா. ஏன்னா எல்னினோ அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த எல்னினோ எஃபெக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த எல்னினோனால தான் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குதா? அதாவது உண்மையாலுமே இயற்கையாகவே இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குதா, இல்லை செயற்கையாக வந்து பார்த்தீங்கன்னா மனித தவறுகள்னால, அதாவது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஃபேக்ட்ரிஸ் அதிகமாயிருச்சு, அதுக்கப்புறம் வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாயிருச்சு, வாகனங்கள் வந்து அதிகமாயிருச்சு. இதனால அது வெளிவிடுற புகையினால வந்து பார்த்தீங்கன்னா பூமி வந்து ஹீட் ஆகி இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிற பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முழுமையாக வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ நம்ம தமிழ்நாட்டிலையும் சரி இல்லை இந்தியாலையும் சரி இவ்வளோ வெயில் அடிக்கிறதுக்கு காரணம், குறிப்பாக சொல்லப்போனால் வந்து பார்த்தீங்கன்னா சவுத் இந்தியாவில் இவ்வளோ வெயில் அடிக்கிறதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த எல்னினோ அப்படின்னு சொல்லி சொன்னால் பார்த்தீங்களா, எல்னினோ அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். எல்னினோ அப்படிங்கிறது என்ன அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா எல்னினோ எஃபெக்ட், அதாவது எல்னினோ விளைவு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த எல்னினோ விளைவு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அதாவது கடல் மட்டம் இருக்குது பார்த்தீங்களா, கடலோட மேற்பரப்பில் இருக்கிற அந்த வெப்பம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆகும்னா நம்மளோட புவிப்பரப்பை நோக்கி வரும். அதாவது காற்று வந்து பார்த்தீங்கன்னா வியாபார காற்று அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது இது வந்து டெக்னிக்கல் வேர்ட்ஸ், வியாபார காற்று அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காற்று என்ன பண்ணும்னா அந்த கடலோட மேற்பரப்பில் இருக்கிற வெப்பத்தை வந்து பார்த்தீங்கன்னா அதாவது தரையை நோக்கி தள்ளிக்கிட்டு வரும். அப்படி வர அந்த வெப்பம் வந்து பார்த்தீங்கன்னா தரையில பட்ட உடனே அங்கே என்ன ஆகும் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகி அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மழை வந்து பெய்யும். இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக விஷயம், அதாவது இயற்கையாக வந்து பார்த்தீங்கன்னா நடக்கிற விஷயம். இதுக்கு மாறாக வந்து பார்த்தீங்கன்னா எல்னினோ எஃபெக்ட்ல என்ன ஆகும் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த காற்று அடிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக நின்றும். அதனால அந்த ஹீட் அப்படிங்கிறது டிரான்ஸ்ஃபர் ஆகுறது சுத்தமாக வந்து நின்றும். இதனால வந்து பார்த்தீங்கன்னா எங்கே வந்து போய் மழை பெய்யணுமோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மழை பெய்யாமல் போயிடும். எங்கே மழை பெய்யக்கூடாதோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிரும். இதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ துபாயில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கனமழை பெஞ்சு அங்கே வெள்ளம் வந்ததுக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த எல்னினோ எஃபெக்ட் தான் வந்து காரணம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதே மாதிரி இந்த எல்னினோ எஃபெக்ட் ஆப்போசிட்டாக வந்து பார்த்தீங்கன்னா லானினா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த லானினா அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எப்பயும் போல, அதாவது இப்போ இந்த பெருங்கடலுக்கு மேலே இருக்கிற காற்று அப்படிங்கிற அந்த சூடான வெப்பம் அப்படிங்கிறது நம்ம தரைப்பகுதிக்கு வந்து அங்கே வந்து பார்த்திங்கன்னா மழையை வந்து பெய்ய வைக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் தான் நடக்கும். இந்த எல்னினோவும் லானினா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஸ்பானிஷ் வேர்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸ்பானிஷில் வந்து எல்னினோ அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா சிறுவன் அப்படின்னும், லானினா அப்படின்னா சிறுமி அப்படின்னும் பொருள் வந்து சொல்கிறாங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து பார்த்திங்கன்னா தாமஸ் அப்படிங்கிறவர், அதாவது கில்பர்ட் தாமஸ் அப்படிங்கிறவர் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு எல்னினோவும் லானினாவும். ஓகே, இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த எல்னினோ எஃபெக்ட் அப்படிங்கிறது. இதன் மூலியமாக தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலுலேருந்து அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா இந்த எல்னினோ எஃபெக்ட்னால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வறட்சி உருவாகிறதும் இல்லை அதிக கனமழை பொழியிருக்கும் காரணமாக இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த எல்னினோ எஃபெக்ட்னால தான் நம்ம சென்னையில் கூட வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வெள்ளம் வந்தது நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எல்னினோ எஃபெக்ட் அப்படிங்கிறது, அதாவது நாலஞ்சு வருஷத்துக்கு ஒருக்காவோ இல்லை மூணுலேருந்து அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்காவோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த எல்னினோ எஃபெக்ட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வரும். இது வந்தது அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு ஏழுலேருந்து எட்டு மாதம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஃபெக்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அது எந்த அளவுக்குன்னு எனக்கு கரெக்டாக எக்ஸ்பிளைன் பண்ண தெரியல. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள வருவோம். தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல நூற்றி பத்து டிகிரியை ரீச் பண்ணி வெயில் அப்படிங்கிறது போய்கிட்டு இருக்குது. மழை அப்படிங்கிறது சுத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா இல்லாமையே இருந்துகிட்டு இருக்குது. அதனால மக்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அளவுக்கு அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லணும். ஏன் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே பகல் நேரத்தில் கூட வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சில்லுன்னு இருக்கும் வெயில் காலத்தில். ஆனால் நைட் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா சூடு இருக்கும். ஏன்னா அந்த செவுரு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பகலில் வெப்பத்தை வந்து பார்த்தீங்கன்னா உறிஞ்சி நைட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா எமிட் பண்ணிக்கிட்டு இருக்கும். அதனால நைட் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஹீட்டாக இருக்கும். ஆனால் இப்போ என்ன தெரியுமா, பகல்லே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே சுத்தமாக இருக்க முடியல, ஃபேன் போடாமல் வீட்டுக்குள்ளே சுத்தமாக இருக்கவே முடியல அப்படின்னு சொல்லணும். அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏசியோட விற்பனை அப்படிங்கிறது அளவுக்கு அதிகமாக போய்கிட்டு இருக்குது. அதாவது இப்போ நம்ம போய் கடையில் ஏசி கேட்குறோன்னா பத்து நாள் வந்து இருபது நாள் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்னொரு பத்து இருபது நாள் இந்த வெயில் காலமே முடிஞ்சிடும் அப்படிங்கிறது யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. அதனால வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஏசி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டிமாண்டாக வந்து இருந்துகிட்டு இருக்குது. ஓகே, இதுக்கெல்லாம் காரணம் வந்து பார்த்திங்கன்னா இந்த எல்னினோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எல்னினோ என்னன்னு சொன்னாலும் இந்த காலநிலை மாற்றம் அப்படிங்கிறது ரொம்ப அளவுக்கு அதிகமாக வந்து மாறிடுச்சு அப்படின்னு சொல்லணும். ஏன் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா இப்போ பருவ காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மழை வந்து கரெக்டாக பெய்யறதில்ல. அதாவது எப்போ மழை பெய்யணுமோ அப்போ பெய்யறதில்ல. அதாவது கண்ட மேனிக்கு வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைமில் வந்து பார்த்திங்கன்னா மழை வந்து பெஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லணும். ஆனால் இப்போ வந்து இந்த வெயில் அடிக்கிறதுக்கு எல்னினோ எஃபெக்ட் தான் காரணம் அப்படின்னு சொல்லி சயின்டிஸ்ட் எல்லாமே வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஓகே, என்னதான் வந்து இந்த இயற்கை அப்படின்னு சொல்லி இருந்தாலும் நம்ம மனுஷங்க வந்து பார்த்திங்கன்னா செயற்கையாக சில விஷயங்கள் நிறையா விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லணும். ஏன்னா இன்றைக்கி ஃபேக்ட்ரி வந்து பார்த்திங்கன்னா அளவுக்கு அதிகமாக மாறிடுச்சு. இந்த ஃபேக்ட்ரிஸ் எமிட் பண்ணுற அந்த புகை வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட பூமி வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக ஹீட் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லணும். ஏன் அப்படின்னா இன்றைக்கி இமயமலை வந்து பார்த்திங்கன்னா ஹிமாலயஸ் வந்து உருகிக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி அண்டார்டிக்கு, ஆர்டிக் அந்த துருவ பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா பனி எல்லாமே உருவிக்கிட்டு இருக்கு உருகிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
இதனால் வந்து பார்த்திங்கன்னா பெருங்கடல்களோட, அதாவது கடல்களோட மட்டம் அப்படிங்கிறதும் கொஞ்சம் கொஞ்சமாக உயர்ந்துகிட்டு இருக்குது. இதனால் வருங்காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ஒரு ஐநூறு ஆயிரம் வருஷம் கழித்து பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட பூமியில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா நாட்டை வந்து பார்த்திங்கன்னா, அதாவது கடலை ஒட்டி இருக்கிற நாடுகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கடலுக்குள்ளே போயிடும் அப்படின்னு சொல்லியும் ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதனால இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த கார்பன் எமிஷன் இருக்கிற வெஹிக்கிளை வந்து பயன்படுத்துகிறதா இருக்கட்டும், இல்லை ஃபேக்ட்ரிஸ் வந்து பார்த்திங்கன்னா குறைக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறது மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பருவநிலை மாற்றத்தை நம்ம வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கண்ட்ரோலில் வந்து கொண்டு வர முடியும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ மரங்கள் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா எல்லா பக்கத்துலையும் வெட்டிக்கிட்டு இருக்காங்க. சொல்லப்போனால் ரோட்டில் இருக்கிற மரங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரோடை வந்து சீரமைக்கணும்னு சொல்லி எல்லா மரங்களையும் வெட்டிடுறாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலுமே ஒரு தவறான விஷயம்தான். ஏன்னா மறுபடியும் அதுங்க வந்து மரக்கன்றுகளை வைக்கிறாங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி, அதாவது சொல்ல போனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி பெங்களூர் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ கூலிங்காக இருக்கும், ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஹீட்டாக வந்து இருந்துகிட்டு இருக்குது. இதுக்கெல்லாமே காரணம் இந்த மாதிரி பருவநிலை மாற்றம் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, எது எப்படியோ இன்னொரு கொஞ்ச நாளில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுக்கு, அதாவது மே ஆறுக்கு அப்புறம் மே ஏழுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் மழை பெய்ய போகுது அப்படின்னு சொல்லி வெதர்மேன்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த மழை பெஞ்சுது அப்படின்னா இப்போயே வந்து பார்த்திங்கன்னா சில இடத்துல மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு, கொஞ்சம் கூலிங்காக ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் என்ன தான் இருந்தாலும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே சுத்தமாக வந்து இருக்க முடியல. இப்போ கூட வந்து பாருங்கள், நான் வீடியோ பண்ணிக்கிட்டு இருக்கேன், என்னால் ஃபேன் போடாமல் உட்காந்துருக்க முடியல, பயங்கரமாக அப்படியே உள்ளெல்லாம் வேர்த்து ஊற்றிக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி ஒரு நிலைமை தான் வந்து இருந்துகிட்டு இருக்குது. ஓகே, முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் பகல் டைமில் வெளியே போகிறத வந்து பார்த்திங்கன்னா தவிர்த்துருங்க. முடிஞ்ச வரைக்கும் வீட்லேயே எல்லாருமே இருங்க. அதனால் ஏன்னா வெ வெயில் அப்படின்னா அவ்வளோ அதிகமாக வந்து அடிச்சிட்டு இருக்குது. நீங்கள் நம்ம வண்டியில் போனோம் அப்படின்னா மூஞ்சியில் ஓங்கி அப்புறம் மாதிரியே இருக்குது இந்த வெயில். அதனால் எல்லோரும் கொஞ்சம் சேஃபாக வந்து இருந்துக்கோங்க. இன்னும் கொஞ்ச நாளில் வந்து பார்த்திங்கன்னா சம்மர் அப்படிங்கிறது சுத்தமாக, அதாவது இன்னொரு இருபதுலேருந்து முப்பது நாளில் சம்மர் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் வந்து மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சுனாவே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கூலிங் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிச்சிடும். அதனால் எல்லாருமே வந்து சேஃபாக இருங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ அப்படிங்கிறது வந்து இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிட்டு போயிருங்க. அதுக்கப்புறம் அடுத்து இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். டாடா, பாய், thank you.